Bakthi Oli நேயர்களுக்கு காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் ஆஸ்ட்ரோ கவிதா பேசுகிறேன். வணக்கம். நம்ம இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பூஜை பண்ற போதோ சரி, இல்லைன்னா டெய்லியுமே சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு பாத்தீங்கன்னா விளக்கேத்தி வைப்போம். இப்போ இந்த விளக்கேத்தி வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த விளக்கேத்தி வைக்கிறதுக்கு முன் கொஞ்சம் முன்னாடி என்ன செய்யக்கூடாதுன்றது ஃபர்ஸ்ட் நம்ம இப்ப பாத்துடலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் தான் வீடை பெருக்கி துடைப்பாங்க. அதுவே முதல்ல தப்பு. நாளைக்கு வெள்ளிக்கிழமைனா இன்னைக்கு வியாழக்கிழமை தான் நீங்க தொ பெருக்கி துடைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க பெருக்கி தொடச்சிங்கன்னா செல்வம் அங்கே சேராது, மகாலட்சுமி அங்கே நிக்காது. எனவே நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது, வெள்ளி செவ்வாய் வந்து நீங்க வழிபட போறீங்கன்னா வியாழன் திங்கள் கிழமையிலே வந்து வீடு சுத்தம் பண்றது, பெருக்கி துடைக்கிறது, இதெல்லாமே நீங்க செஞ்சிடணும். அடுத்தது இப்போ இந்த விளக்கேத்துறதுக்கு கொஞ்சம் முன்னாடி திருப்பி நீங்க அந்த இடத்த போய் பெருக்கிறேன் கொள்றேன்றது பண்ணக்கூடாது. ஒரு காலையிலே நீங்க சுத்தம் பண்ணி எல்லாம் வச்சுட்டீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து பூ வச்சு விளக்கேத்தி கும்பிட வேண்டியதுதான். இந்த விளக்கு தீபம் எப்படி போடணும், விளக்கு எந்த விளக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறது நம்ம ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கோம். சரி, இப்போ இந்த தீப ஒளியானது எப்படி நல்ல எரி அந்த தீபம் இருந்ததுன்னா எங்க வீட்டுல தெய்வம் நடமாட்டம் இருக்கு, எங்க வீட்டுல அந்த தெய்வத்தோட நெக இது பாசிட்டிவ் எனர்ஜி அங்க நிரம்பி இருக்கு அப்படிங்கறத நாங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கணும். கே ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்குமே. நீங்க ஃபேன் போட்டு அந்த காத்துல வந்து அதை வந்து தீபம் வந்து நேரா நின்று எரியாம அலைப்பாய்வது என்பது வேறு விஷயம். அங்க எந்த விதமான ஃபேனும் ஓடல எதுவும் ஓடலன்னா நேரே நின்று கீழே வந்து அந்த நீல ஜுவாலமும் மேலே வந்து அந்த எல்லோ கலர் அந்த ஜுவாலமும் வந்து நேராக அழகா வந்து இப்படி நிக்கும். இப்படி இந்த சாவித்திரி போட்டுன்னு வாங்க, அப்போ அது மாதிரி கரெக்டா நிக்கும் உங்களுக்கு. அப்படி நிக்குதுன்னு சொன்னாக்க அங்கே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது என்று அர்த்தம். அப்படி இல்லாம அது ஒரு கண்ணா பின்னான்னு ஒரு ஸ்ப்ரெட் ஆகி அதே மாதிரி வந்து அது அலைப்பாயுது ஒரு மாதிரி அப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் அலைப்பாயுது அப்படின்னு சொன்னாக்க நீங்க அங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது நெகட்டிவ் எனர்ஜி அங்கே இருக்கிறது. எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறது அப்படின்னு கேட்டாக்க நெகட்டிவ் எனர்ஜிக்குன்னு ஒரு தனி டாபிக்கே வந்து நம்ம வந்து பிரத்யேகமா வந்து போ பேச போறோம். அதுல இந்த பில்லி சூனியம் ஏவல் இருக்கிறது, கை விஷம் அப்படின்னா என்ன, இதெல்லாம் நம்ம ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது வந்து ஒரு கண் திருஷ்டியா கூட இருக்கலாம், சாதாரண ஒரு திருஷ்டி நிறைய இருக்கக்கூடிய ஒரு வீடா கூட இருக்கலாம். ஸோ நீங்க அது என்னன்றதை கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும்னா அடிக்கடிக்கு அந்த வீட்டுல வந்து யாருக்கா உடம்பு சரியில்லாம போகுதா, ஏதாவது வந்து துர்ம துர் செலவு, துர்மரணம், நம்ம தேவையில்லாத விரயங்கள் இந்த மாதிரி ஏதாவது நடந்துகிட்டே இருக்கா? சோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி நெகட்டிவ் இருக்குன்னு. சில வீட்டுல பாத்தீங்கன்னா செல்லப்பிராணிகள் அடுத்தடுத்து வந்து இறந்து போகும். செல்லப்பிராணிகள் எப்பயுமே வந்து வளர்த்த அந்த ஓனரோடுக்கு நெகட்டிவ் வருது, ஓனருக்கு ஏதோ ஒரு ஆஹ் அகால விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா முதல்ல அந்த செல்லப்பிராணி தான் எடுத்துக்கும். அந்த வரிசையில வந்து குதிரை, மாடு, நாம் வளர்க்கும் மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்கள், நாய் மற்றும் பூனை, இது எல்லாமே அந்த வரிசையில உங்களுக்கு வரும், அந்த செல்லப்பிராணிகள் வரிசையில. எனவே அந்த தீப ஒளியானது அலைப்பாய்கிறது. இல்ல எனக்கு தீபம் ஏத்தி வச்சா கொஞ்ச நேரத்துல உடனே வந்து எவ்வளவுதான் நீங்க வந்து எண்ணெய் ஊத்தி இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த திரி முழுக்க சில பேர் எரிய விட்டுருவாங்க. அது வந்து நல்லதே கிடையாது அந்த வீட்டுக்கு. எண்ணெய் ஊத்துவாங்க, தீபம் ஏத்துவாங்க, கொஞ்ச நேரத்துல வந்து அந்த புஷ்ப மாலை எடுத்து வந்து குளிர வச்சிடணும் அந்த தீபத்தை. அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மறந்துடுவாங்க. இன்னொன்னு, ரொம்ப நேரம் வந்து தீபம் எரிவதனால் என் வீட்டில் தெய்வம் பயங்கரமா வந்து நிறைஞ்சிருக்குமான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. நீங்க தீபம் ஏத்தி ஒரு பத்து நிமிஷம் நீங்க வழிபட்டு முடிச்சதோட அதை இது பண்ணிடணும். இல்லைன்னா தெய்வத்தை நீங்க புடிச்சு உங்க வீட்டுல மட்டுமே நிறுத்துறீங்கன்றதுக்கு சமம். இன்னும் கேட்க போனா மார்வாடி கம்யூனிட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு செகண்ட் தான் ஏத்தி அந்த கும்பிடுறதை கும்பிட்டுட்டு உடனே இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அது வந்து தெய்வ குத்தம் ஆயிடும், நீங்க மட்டுமே புடிச்சு வச்சுக்கிறதுக்கு. இன்னும் சில பேர் வீட்டுல எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் விளக்க ஊத்தி எரிய வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது கோயில்கள்லயே கிடையாது. கோயில்லயே வந்து பாத்தீங்கன்னா நடை சாத்தம் சாத்திட்டாங்கன்னு சொன்னாக்கா வந்து எல்லாமே அங்க வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. கோயிலுக்கே அந்த நிபந்தனையில தான் இருக்குன்னும் போது வீட்டுல நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து சாமியை வந்து முழிச்சுட்டே உக்காந்துருன்னு சொன்னாக்கா செக்யூரிட்டி மாதிரி ஆகுறீங்க வராங்க. எனவே தீபம் ஏற்றுதல் என்பது வழிபடும் போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு பண்ணியாச்சுன்னா புஷ்பங்களால் வந்து அதை உங்களுக்கு வந்து நீங்க வந்து இது பண்ணிடணும், குளிர வச்சிடணும். நீங்க அந்த தீபத்தோட திரி முழுசா கருகி எரிய விட்டீங்கன்னாவே அது அந்த வீட்டில் வந்து நல்ல வகைகளை தடுக்கும். அந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்க பாத்தீங்கன்னா வந்து திடீர் திடீர்னு வந்து ஆஹ் உடம்பு சரியில்லாம போறது, இன்னும் கை குழந்தையா இருந்தா அலறி எந்திரிக்கிறது தொட்டில இருந்து. அந்த வீட்டை ஓ இதுவரை பாத்தி வருமானம் ஈட்டுபவருக்கு மருத்துவ செலவுகள் அதிகம் வைப்பது. இந்த இந்த திரி வந்து ஃபுல்லா கருகி இதுவாச்சுனாவே இந்த மாதிரியான கெட்ட செலவுகளை, கெட்ட இது கனவுகளை இதெல்லாம் கொண்டு வர வைக்கும். எனவே நீங்கள் வழிபடுவது நல்லது. ஆனால் எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை அறிந்து வழிபட்டால் மிகவும் நல்லது. வேறு ஒரு காணொலியில் வேறு ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ கவிதா. வணக்கம்.